NTKவோட ஸ்ட்ரென்த் இன்னைக்கு கண்டிப்பாக 8% கிடையாது. விஜய் வந்த பிறகு it has become 3.5. இதுதான் என்னோட அசஸ்மெண்ட்டு, எனக்கு வரக்கூடிய தகவல்களை வச்சு நான் சொல்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் மணி அவர்கள் நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. அந்த செய்தியில நாம் தமிழர் கட்சிக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வெறும் 3.5% வாக்குகள் மட்டும்தான் இருக்கு, மீதி நபர்கள் எல்லாம் வேறொரு கட்சியை நோக்கி போய்விட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 3.5னா ஏற்கனவே நம்ம 8% வாக்குகளை வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட 50% மேலான நபர்கள் இன்னொரு கட்சியை நோக்கி போயிட்டாங்க. அந்த கட்சி எதுனா தமிழக வெற்றி கழகம். விஜய் வருகைக்கு பின்னால் விஜய் பின்னாடி போயிட்டாங்க. இதை வந்து நான் வந்து என்னுடைய விருப்பத்தை சொல்லலை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தம்பிகளும் தங்கைகளும் my brothers and sister மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாகரிகமா யாருடைய மனதும் புண்படாதபடி சொல்லியிருக்காரு. ஏன்னா ஓப்பனா வன்மத்தெல்லாம் இன்னைக்கு கக்க முடியாது. நாம் தமிழர் கட்சி வந்து IT wing ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, எல்லாரும் எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சிருவாங்க. டீசெண்டா சொல்லியிருக்காரு மக்களே. இது எப்படிப்பா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு வருகின்ற தகவலின் அடிப்படையில நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு. தகவல் முதல்ல உங்களுக்கு எப்படி வருது? யாரு ஃபோன் பண்ணி சொன்னது? அறிவாலயத்திலேருந்து யாராவது ஃபோன் பண்ணி பேமெண்ட் போட்டு விட்டோம் கொஞ்சம் இதை பேசிருங்க அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல பெரியார் திடல்ல இருந்து யாராவது ஃபோன் பண்ணி சொன்னாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல. தகவல் முதல்ல உங்களுக்கு எங்க இருந்து வருது? நீங்க ஒரு பத்திரிகையாளர், உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்க. ஆனா பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு யூடியூபர் மாதிரி தான் செயல்பட்டு இருக்கீங்க. பத்திரிகையாளர் மணின்னு சொல்வதை விட யூடியூபர் மணி அப்படின்னு சொல்லிடலாம். முதல்ல பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்றீங்க, உங்களை எல்லாமே தெரிந்த ஒரு நபர் போல வெளி உலகத்துக்கு காட்டிக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்லையும் இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பீகார்ல இருந்தா ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பண்றதுக்கு ஆளை கூட்டிட்டு வராங்க. இங்க இருக்கக்கூடிய உங்களெல்லாம் ஒரு துரும்பா கூட மதிக்கல. யூடியூபில் பேசும் வாடகை வாய்களாக பயன்படுத்திக் கொள்ளும் இங்க இருக்கக்கூடிய ஆளும் தரப்புகள் பயன்படுத்திக்கிட்டு கடைசியில கழட்டி விட்டுருவாங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கழட்டி விட்டுருவாங்க. திரும்ப எலெக்ஷன் டைம்ல காசு கொடுப்பாங்க. திரும்ப நீங்க அவங்களுக்கு ஆதரவா பேசணும். இதே மணி அவர்கள், இதே சவுக்கு சங்கர் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவா என்னென்ன தெரியுமா பேசியிருக்காங்க? ஒரே ஒரு கிளிப்பு இணைச்சு விடுறேன், ஒரே ஒரு சின்ன வீடியோ இணைச்சு விடுறேன், அதை மட்டும் பாருங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போகும். இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள்லயே குறைந்தபட்ச கொள்கை பிடிப்புள்ள ஒரு கட்சினா அது திமுக தான் இப்படின்னு மணி அவர்கள் சொல்றாரு. அதுக்கு சவுக்கு சங்கர் என்ன தெரியுமா சொன்னாரு? Yes yes I am agree, breathe politics.
டிஎம்கேன்றது தான் வந்து தமிழ்நாட்டிலே ஒரு உண்மையான அரசியல் கட்சி. என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன்.
இல்லை, நான் அக்ரி.
ஏன்னா அவங்க வந்து தே பிரீத் பாலிடிக்ஸ்.
Breathe politics. கலைஞர்னா அதான் ரத்தத்திலேயே ஊறி போன அரசியல். திமுக தான் குறைந்தபட்ச கொள்கை பிடிப்புள்ள கட்சி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இப்போ வந்து திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க. காரணம் என்னன்னா, அங்கேருந்து வந்துகிட்டு இருந்த ஃபண்டு, பணம் கிரெடிட் ஆகிறது நின்றும். ஏன்னா அவங்க நினைச்சதை செஞ்சுட்டாங்க, அவங்க ஜெயிச்சுட்டாங்க. திரும்பவும் நீங்க எப்ப தேவை? அடுத்த எலெக்ஷன்ல எங்களுக்கு ஆதரவா பேசுறதுக்கு தேவை. இப்ப எலெக்ஷன் நெருங்கிடுச்சு, ஃபண்டு கிரெடிட் ஆகும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வன்மம் வெளிப்படும். இப்பதான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு 3.5% வாக்குகள் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட 50% வாக்குகள், கிட்டத்தட்ட 17 லட்சம் பேரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போயிட்டாங்க, வேற கட்சிக்கு போயிட்டாங்கன்னு மணி அவர்கள் மறைமுகமாக சொல்றாரு. திமுக காரங்க கூடாரமே காலி கூண்டோடு காலின்னு வெளிப்படையா சொல்லுவாங்க. இந்த மாதிரி நபர்கள் நேரடியாக எதிர்க்க துணிவு இல்லாம மறைமுகமா சொல்லுவாங்க. ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள் இப்படின்னு சொல்லிக்கிட்டு யூடியூப்ல பேசக்கூடிய நபர்களை நாம் எப்பவுமே ஆதரிக்க கூடாது, அவர்களை புறக்கணிக்கணும்னு நான் பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கேன். நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்லாம் கடைசியில எங்க போய் நின்றுருக்காங்க? அறிவாலய வாசல்ல போய் தான் நின்றுருக்காங்க. அதே போலதான் புதிதாக கட்சி ஆரம்பித்து வரக்கூடிய நடிகர்களையும் நீங்கள் நம்பக்கூடாது. இதுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாரு, தனிச்சு நின்னாரு, 10 விழுக்காடு வாக்குகளை வாங்கினாரு, அப்புறம் கூட்டணி போனாரு, எதிர்கட்சி தலைவரானாரு, அப்புறம் மறுபடியும் வெளில வந்து மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு உருவாக்கி ஒண்ணும் இல்லாம போனார். 2021 கமல் அவர்கள் ரிமோட் எல்லாம் போட்டு உடைச்சாரு, அவர் கட்சி ஆரம்பிச்சாரு, ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வாங்கினாரு, திமுக கூட போனாரு. இப்ப விஜய் அவர்கள் இதனுடைய தொடர்ச்சி தான். முதலமைச்சர் ஆகணும் என்பது விஜயின் நோக்கமே கிடையாது. இதை நம்ம வெளிப்படையா பேசணும். தயங்கி தயங்கி தயக்கப்பட்டுட்டு பேசாம இருக்கக்கூடாது. இப்ப அண்ணன் seeman அவர்கள் இதை பத்தி பேச மாட்டாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், விஜய் ஃபர்ஸ்ட் தேர்தலில் தனிச்சு போட்டியிடுவாரு, அதுக்கப்புறம் தன்னுடைய வாக்கு சதவீதம் வச்சு ஒரு கட்சி கூட கூட்டணிக்கு போவாரு. அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. டிவி ரிமோட்டை தூக்கி போட்டு அடிச்சு உடைச்ச கமலஹாசன் அவர்கள் போகலையா? விஜய் ஒன்றும் விதிவிலக்கல்ல, ஒன்னும் பெரிய காட்டமெல்லாம் வந்து எந்த கட்சியவும் விமர்சிக்கல. அதிகபட்சம் என்ன சொல்லியிருக்காரு? பாசிசம் நீங்க என்ன பாயாசமா, அவ்வளவுதான். இதை விட கடுமையா பேசிய நபர்கள் வைகோ மாதிரியான ஆட்கள் எல்லாரும் எங்க போய் அடைக்கலமானாங்கிறது நமக்கு தெரியும். திட்டமிட்டு வாக்குகளை பிரித்தாளும் சூழ்ச்சியை செய்வதற்காக நடிகர்களை ஒரு கட்சி இறக்குகிறது என்பது மட்டும்தான் உண்மை. ஏன்னா ஒரு கட்சிக்கு இந்த அளவுக்கு ஊடக வெளிச்சம் இருக்கு பாருங்க. இவ்வளவு அடக்குமுறைகளை திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் ஏதாவது பேசுறாருன்னா ஊடகங்கள்ல காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு இவ்வளவு ஊடக வெளிச்சம் கிடைக்குது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் விலகுறாங்கன்னா உங்க கட்சியில போய் இணைச்சு கொண்டுதானே, திமுகவோட இளைஞர்கள் தானே சொல்லணும். தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டாங்க, அந்த கட்சிக்கு ஆள் சேர்க்கறதுக்கு திமுகவுக்கு ஏன் அவ்வளவு ஆசை? இவரை இப்படி சொல்லி வீழ்த்தலாம், புதுசா ஒரு ஆளை இறக்கலாங்கிறதுக்காக திட்டமிட்டு இறக்கிய நபர் தான் விஜய். இதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. 2026இல் விஜய் தனித்து போட்டியிடுவார். 2029 பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருப்பார். நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஏப்ரல் மாசம் சொல்றேன், ஏப்ரல் ஃபுல்லெல்லாம் முடியாது, காலாண்டர்ல தெளிவா எழுதி வச்சுக்கோங்க. 2029 நாடாளுமன்ற தேர்தலில் விஜய் திமுக கூட்டணியில் இருப்பார். தமிழ்நாட்டுல பெரும்பாலான முதன்மை ஊடகங்கள் எல்லாம் திமுகவின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இதை நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு ஒரு அவசியமும் இல்லை. திமுகவின் உளவுத்துறை நினைச்சா எந்த செய்தியை போடணும் போடக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணக்கூடிய அளவுக்கு வலிமை மிக்க ஊடகங்கள் எல்லாம் அவங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு கட்சிக்கு பெரிய அளவுக்கு ஊடக புறக்கணிப்பு நடக்குது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு தான். இது கல யதார்த்தம். அதே போல எதிர்பார்த்ததை விட அதிக அளவுக்கு ஊடக வெளிச்சம் ஒரு கட்சிக்கு கிடைக்குதுன்னா அது தமிழக வெற்றி கழகத்துக்கு தான். இங்க ஒரு கட்சியின் தலைவர் மக்களோடு மக்களாக நின்று போராடிக்கிட்டு இருப்பாரு, அதை எடுத்து போடுறது இல்லை. ஆனா அதே கட்சியில நெகட்டிவா ஏதாவது ஒரு செய்தி, ஏதாவது பொம்பளை வந்து கேஸ் கொடுத்தா அதை செய்தி, இங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு அண்ணன் seeman போனார்னா அதை எடுத்து லைவ்ல போடுவாங்க. ஆனா அதே போல புதிதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் அவங்க மாநாடு நடத்த போறேன்னு சொன்னா அதை அப்படியே லைவ்ல போடுறது, அவங்க ஒரு பதாகை வச்சா லைவ்ல போடுறது, ஊடகத்துல அப்படியே ஒரு பெருசா கிரியேட் பண்றாங்க. வந்துட்டாரா தளபதி வந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி. திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் எல்லாம் எதற்காக ஒரு நடிகருக்கு இந்த அளவுக்கு வெளிச்சத்தை, ஊடக வெளிச்சத்தை கொடுக்குறீங்க? எல்லா கட்சிக்கும் அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்க மறுக்கிறீங்கல்ல, நீங்க தடுக்கிறீங்கல்ல, அதை திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியை பற்றி நெகட்டிவான செய்தியை மட்டும்தானே போடுறீங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்குதுன்னா இந்த தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கக்கூடிய சூழல்ல இது வந்து திமுகவின் தலைமையின் ஆதரவோடு தான் நடக்குது. அதுல ஒரு சந்தேகமுமே இல்லை. இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஓட்டு 3ஆ தான் பிரியும், நீ வந்தீங்கன்னா 4ஆ பிரியும் தம்பி, கொஞ்சம் வந்து பிரிச்சு விட்டா 2026ல நாங்க அமோக வெற்றி அடைச்சிக்குவோம் அப்படிங்கிறத மனசுல வச்சு திட்டமிட்டு இறக்கியிருக்காங்க மக்களே. அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி 3 விழுக்காடு வாங்குதா, இல்ல இப்ப வாங்கின வாக்குகளை விட 3 மடங்கு அதிகமா வாங்குதா அப்படிங்கிறத தேர்தல் முடிவுகள் தான் சொல்லும். கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேர்ல உட்காந்துக்கிட்டு மண்டைக்குள்ள உங்களுக்கு மட்டும்தான் மூளை இருக்கு, இங்க இருக்கிறவனுக்கெல்லாம் ஒருத்தனுக்கும் மூளை இல்லைங்கிற மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு பெரிய அளவுக்கு மூளை இருந்ததுன்னா உங்களை ஸ்ட்ராட்டஜிஸ்டா போட்டு இங்க பல கட்சிகள் வேலை பார்த்துருக்கோம். ஆனா உங்களெல்லாம் வந்து வெறும் யூடியூப்ல பேசும் அல்ல கைகளா நினைச்சுக்கிட்டு தான் இருக்கு இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்சிகள். அதனாலதான் பீகார்ல இருந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டை கூட்டு வராங்க. அப்பயே நீங்க எல்லாம் நாண்டுகிட்டு தூங்கிருக்கீங்க. ஏன்னா இத்தனை பேர் நாங்க இங்க இருக்கோம், அரசியல் தெரிஞ்ச எவ்வளவு பேசுறோம், எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கோம், எங்களை போட்டு வேலை செய்யாம 300 கோடி 3000 கோடியை கொடுத்து எங்க இருந்து பீகார்காரனை கூட்டு வரீங்களே, அதெல்லாம் என்னங்க நீங்க அதெல்லாம் கேளுங்க.